அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி பண்ணிக்கோங்க பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்னடா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பதில் சொல்லாமல் ஐயோ பிரியாணி சிக்கனெல்லாம் தட்டி விட்டாரு போதையில் பயங்கரமாக ரெகுலர் பண்ணுறாரு சார் சொன்னால் கேளுங்க கஸ்டமர்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க பார்க்கட்டியா பார்த்தா எனக்கு என்ன கொடுத்து பிரியாணி வாங்கியிருக்கேன் ஆனால் வீடி குடிக்கிறவனெல்லாம் எதுக்கு கடைக்கு வேலைக்கு வைக்கிற நீ அனுப்பின பிரியாணியில் சரக்கு வாட வந்துருந்தா கூட சகிச்சுக்கிட்டு குடிச்சிருப்ப ஐயா ஆனால் வீடி துண்டை போட்டு அனுப்பி போதையில் இருந்த என்ன கடைக்கு வர வச்சிட்டியா என்ன நான் நான் கேட்குறேன் பதிலே சொல்லாமல் ஆ யோ ஏ பிரியாணி ஆண்டாவை கவுத்து விட்ட பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்ட என்ன நீ கவுக்கலையா அதனால தான் அண்டவ கவுத்து விட்டேன் நீ இதுக்கு பதில் சொல்கிற வரைக்கும் நான் அப்படி ஓரமாக உட்கார்ந்துருப்பேனே தவிர போக மாட்டேன் லைட்டே என்னது போலீஸ் வருது பிரியாணி சாப்பிட வர்றாங்களோ சார் இந்த கடையில் சாப்பிடாதீங்க பிரியாணியில் பீடி துண்டு கிடக்கு அந்த பிரச்சனை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது நீங்கள் வேறு கடையில் போய் சாப்பிடுங்க ஏ அதை பற்றி விசாரிக்க தாங்க நாங்கள் வந்திருக்கோம் உங்களுக்கு ஃபோனே பண்ணிட்டாங்களா ஏ ஃபோன் பண்ணாமல் வர்றதுக்கு நாங்கள் என்ன புலப்பத்தா உட்காந்துருக்கோம் நான் அப்படி சொல்லலையே போலீஸ் ஏ வழிவிடு நாங்கள் உள்ளே போய் விசாரிக்கணும் ஹலோ போலீஸ் பிரச்சனை பண்ணுறதே நான் தான் ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் போலீஸ்கிட்டே வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுவேன் எனக்கு வந்த பிரியாணியில் தான் பீடி துண்டு கலந்தது இதுதான் எனக்கு இவங்க கொடுத்த பிரியாணி பாருங்க உள்ள ஏ இவனுக்கு போதை ஓவராகி போச்சு பிரியாணியில் உனத்தையும் காணுமே இல்லை இன்னும் கிடக்குது பார்த்துட்டிங்களா உள்ள பீடி துண்டு இருக்கா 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 இலை இது நல்லா பாரு பீடி துண்டா ஏ இது பிரிஞ்சு இலையா ஏ அதுதான் பீடி மாதிரி சுருண்டு கிடக்கு என்ன அது பிரிஞ்சு இலையா ஏ சொன்ன நம்ம மாட்டியா என்ன பிரிச்சு பாரு ஆஹா ஆமாம் பீடி மாதிரியே சுருண்டு கிடக்குது பீடி துண்டுக்கும் பிரிஞ்சனைக்கு வித்தியாசம் இல்லையாமா குடிச்சிட்டு வந்து பிரியாணி கடையில் உங்களுக்கியா சாரி சார் போத அதிகமானதுனால எல்லாம் பீடி மாதிரி தெரிஞ்சிருச்சு சார் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார் ஒழுங்கு மரியாதையா நஷ்ட நஷ்டகை கொடுத்துட்டு போயிட்டே இரு ஆமாம் நஷ்ட ஈடு எவ்வளோங்க ஐயாயிரம் ரூபா ஆஹா ஐநூறுரூவா சரக்கு குடிச்சதுக்கு ஐயா 1000 ரூபாய் ஃபியூ சொல்லி அலப்பற பண்ணதுக்கு 10000 ரூபாய் புடிங்கிட்டாங்களையா எக்ஸ்கியூஸ் மீ யாரது மேட்ச் பாக்ஸ் கிடைக்குமா என்னது மேட்ச் பாக்ஸா ஆமா பீடி பத்து வைக்கணும் என்னது பீடியா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்